மதன் அண்ணே வார்த்தை. ஓ சிக்கு டக்கு சிக்கு டிக்கு டிக்கு டக்கு சிக்கு சிக்கு.
இதுக்கப்புறம் உள்ள நம்ம வாரிசுகள் அவங்க இவங்களுக்காக தான் பண்றோம் தவிர, அதனால தான் சொல்லுவேன், நான் இசைக்கு வந்ததோ நடிப்புக்கு வந்ததோ, நடிப்புக்கு வந்த போதும் நான் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை நடிப்புல.
ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா, ஃபேண்டாஸ்டிக். ம். இப்போ உங்கள் ட்ரூப்பில் பர்மனெண்ட் சிங்கர் அண்ணி. மொத்த பாட்டு அண்ணியை பாட வைப்பீங்களா இல்லை வேறு லேடி சிங்கர்ஸ்?
எப்போ ஆரம்பத்தில், அப்போ இப்போ அவங்க வந்து அதில் ரொம்ப ஏதோ ஒன்று ரெண்டு பாட்டு.
ஆரம்பத்தில், இப்போ இல்லை, அப்போ
அதே மாதிரி வந்து அந்த உஷாவுது பாயத்தெல்லாம் பாடுவாங்க அப்போ.
மொத்த பாட்டு அன்னிக்கே சான்ஸு, மற்ற யாருமே இல்லை.
இல்லை ஏன் அப்படி
அதான் கேட்குறேன்.
இல்லை, அதில் மற்றவங்க பாடுவாங்க, பட் இவங்களுக்காக தான் நான் கச்சேரி பண்ணுவேன். அதாவது என் லைஃப்ல என்றைக்குமே நான் வந்து காசுக்காக கச்சேரி ரொம்ப அப்படி பண்ணாம நான் பண்ணதில்லை.
அதை சொல்லுங்க, அன்னிக்காக தான் பண்ணீங்க கச்சேரி.
இவங்க இல்லை அவங்க எல்லாருக்குமே.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ கூட நான் கச்சேரி பண்றது முக்கியமான காரணம், இதுக்கப்புறம் உள்ள நம்ம வாரிசுகள் அவங்க இவங்களுக்காக தான் பண்றோம் தவிர, அதனால நான் வந்து பெரிய கலைச்சேவை பண்றேன்னு சொல்ல வரல.
ஆ ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, எப்படி இதெல்லாம் பார்க்கும்பொழுது நீங்கள் ரெண்டு பேரும் காதல் அப்புறம் தான் கல்யாணம் நடந்திருக்கும்.
இதான் காதல சொல்லிட்டு போனார் அவரு.
அது இந்த விஷயம் எப்படி நடந்திருக்குன்னு உங்களுடைய அந்த காதல் எங்க மலர்ந்தது?
காதல் ஊட்டியில
கச்சேரி தான்.
கச்சேரி. அங்க போன போது அங்க ஒரு 4 நாள் தங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
4 நாள் ட்ரூப் எதுக்காக இருந்தது?
4 நாள் 4 இடத்துல, ஒரு நாள் ஊட்டி, ஒரு நாள் கோத்தகிரி, ஆக்சுவலாக ஒரு நாள் வந்து கேத்தி, அப்படி பண்ணோம்.
ஒரு நாள் குன்னூர். ம். ஓஹோ, ரைட் ரைட் ரைட். ஒரு ஒரு ஆண்டவனாக பார்த்து 4 நாள் கச்சேரி கொடுத்தான்.
ஆண்டவனா பார்த்து 4 நாள் அங்க இருக்க வச்சாங்க. இருக்க வச்ச போது இல்லை அப்படிலாம் ஒண்ணுமே வந்து பெரிய கெமிஸ்ட்ரி அப்படிலாம் இல்லவே இல்லை.
ஃபர்ஸ்ட் டே என்ன நடந்தது? சரி, ஓகே.
இன்ஃபேக்ட் அங்க நான் வந்து பெருசா அப்படி நான் வந்து இவங்க ஆனால் ரொம்ப அன்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்க.
ஆ, ப்ரப்போஸ் பண்ணதான். ம்
நான் ஜாலியாக எப்பவும் போல ஜோக் அடிச்சுட்டு அப்படி இருந்தேன்.
ம்
அங்கிருந்து நம்ம வந்து ஒய்ஜி மகேந்திரா நாடகத்துக்கு நான் வந்து நெய்வேலி வரணும். ஆனால் நான் முன்னாடியே வந்து கிளம்பி வந்தேன்.
ம் ம்.
அப்படி கிளம்பி வரும்பொழுது எனக்கு ஒரு பெரிய சூன்யம் தெரிஞ்சது. எனக்கு இது வரைக்கும் அது வந்து நடந்ததே இல்லை.
அந்த ஃபீலே இல்லை, வந்ததில்லை.
ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருந்து வேர்வையான்னு பார்த்தா அது தவிர எதையோ விட்டுட்டு வந்த மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃபீலிங் இவங்களுக்கும் இருந்திருக்கு. ஸோ அது அப்புறம் தெரியும்.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் அப்படியே பேசும்போது பண்ணும்பொழுது அதுக்கப்புறம் ஏதாச்சும் ரொம்ப தமாஷான விஷயம் என்னன்னா, ஒரு நாளைக்கு இவங்க கிண்டலாக கேட்டாங்க, நாளை கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு.
ம் ம்.
ஓகே பண்ணிக்கிறேன்ட்டேன். இல்லை இல்லை பரவாயில்ல, நாங்கள் என்ன டெஸ்ட் பண்ணுறியான்னு நான் போயிட்டேன். இவங்க நான் கோச்சிங்கன்னு நினச்சிட்டு மறுநாள் வந்து மறுநாள் எங்கள் கல்யாணம்.
உண்மையாக நடந்தது.
பிராமிஸ்.
சரி, எப்படி நான் பாருங்களேன் அந்த வார்த்தை.
இவங்க என்ன, அவங்க நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வந்துட்டாங்க. வெளியில வந்த அப்புறம் அந்த பெண் ஒரு நாள் கூட தனியா ராத்திரி வந்து வெளியில இருந்தாங்கன்னு பேர் வந்துடக்கூடாது.
கிரேட்.
என்னையும் நம்ப முடியும்னு அப்போ ஒரு மனிதர் காட்டினது இவங்க தான். ஓ, அவ்வளோ தூரம் நம்பிக்கைக்குரியவனா நான் அப்படின்னு அந்த பயத்திலேயே நானும் நம்பிக்கைக்குரியவனா ஆயிட்டேன். நம்மளை ஒருத்தர் நம்பும் போதே நம்ம வந்து அந்த நம்பிக்கைக்குரியவங்களை முதல்ல நடிக்க ஆரம்பிப்போம், அப்புறம் நிஜமாவே ஆயிடுவோம்ல.
ஆமாம்மா, அப்பா டெஃபினட்டாண்ணா, டெஃபினட்டாக வந்துடும் அது.
சாதாரணமாக ஒரு 10 பேர் நல்லவனா நம்மளை வந்து நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா கொஞ்ச நாள் அப்படி நல்லவன் மாதிரி நடிப்போம், அப்புறம் நிஜமாவே நல்லவன் ஆயிடுவோம்.
ஆமாம்,
அந்த மாதிரி என்ன அது ஆக்கினது இவங்க தான். அதனால தான் சொல்லுவேன், நான் இசைக்கு வந்ததோ நடிப்புக்கு வந்ததோ, நடிப்புக்கு வந்த போதும் நான் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை நடிப்பில்.
ஃபேண்டாஸ்டிக். ம்
ஒய்ஜி மகேந்திரா ஒரு நாள் கூப்பிட்டா மாதிரி ட்ராமாவில் பண்ணி என்னடா அப்படின்னு, இல்லடா அது பண்ணுன்னா. நான் ஒரு நாளைக்கு ஏதோ ஈவினிங் ஜாலியாக இருக்கும்போது ஒரு வாட்டி ஒன்று பண்ணி காட்டேன். ஏ என்னம்மா பண்ணுறேன் பாரு அப்படின்னு அவனும் வெயிட்டாக விட்டு சுந்தரம், இவனுக்கு 2 பேருமா சேர்ந்து என்னை ஏற்றி விட்டானுங்க.
ம்
அதில் நிச்சயமாக Mahendra hats off to him.
ஆ
அதை பண்ணேன். அந்த ஒரு சீன் மட்டும் பண்ணுவேன், திருப்பி வந்து கிட்டார் எடுத்துப்பேன்.
சரிங்க. ம் ம் ம்
இதை பார்க்க வந்து நம்ம ராதா ரவி அவங்க இவங்கெல்லாம் நிற்பாங்க, வந்து இதை ரொம்ப பார்ப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அப்புறம் எல்லாரும் வந்து பாராட்டுவாங்க. நான் ஒரு மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் எடுத்துக்கவே இல்லை. பாலச்சந்தர் சார் பார்த்தார், என்னை கூப்பிட்டார்.
ஆ
நான் ஏதோ மியூசிக் பண்ண தான் கூப்பிட்டார். அப்போ ஏதோ கொஞ்சம் கம்போஸ்லாம் பண்ணி வச்சிருப்பேன். வில்லேஜஸ் ஆஃப் இந்தியான்னு ஒன்று பண்ணி வச்சிருந்தேன். பிபிசியில் அப்போ எனக்கு பெரிய பேர். அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரிக்கு வில்லேஜஸ் ஆஃப் இந்தியான்னு பண்ணேன், எனக்கு அது ப்ரைஸ் கிடைச்சிது.
ஓ ம் ம் ஃபேண்டாஸ்டிக். ஆ ஆ
ஆமாம். ஸோ இந்த கூத்தும் போது என்ன ஆச்சுன்னா இப்படி இதாச்சு.
ஆ
அப்போ வந்து பாலச்சந்தர் சார் கூப்பிட்டாரு.
ஆ
கூப்பிட்டோன்னு இதுக்குன்னு கூப்பிட்டா அவர் வந்து என்ன நடிக்க சொல்றாரு.
சரிங்கண்ணே.
எனக்கு வந்து ஓகேங்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவர் மறுநாள் ஒருத்தர் நான் போகல.
ஆ
அப்புறம் அடுத்த நாள் வந்து எனக்கு கைத்தான் ஃபேனுக்கோ எதுக்கோ வந்து ஒரு 8 லாங்குவேஜுக்கு மியூசிக் பண்ண முடியாது இருந்தது. அப்போ எம்ஆர்எஃப்க்கு நான் நிறைய வந்து இந்த இது பண்ணுவேன், ஓகே விளம்பர படங்களுக்கு அந்த இது.
ஆமாம், ஜிங்கிள்ஸு. ஓகே.
அப்போ போன போது வீட்டு வாசல்ல கார் நிற்குது. உங்களை இப்போ கையோட கூட்டு வர சொன்னார்னு அடிச்சு புரண்டு போனால் ரெண்டாவது வாட்டி இல்லை நீங்கள் பண்ணுங்க நாங்கள் இதுனார்.
ம்
மோதிர கையால் கூட்டுறேன்னு அவர் காத்துட்டு இருக்கும்போது எனக்கு போன சினிமா தெரியாது. ஃபர்ஸ்ட் நாள் வேலை இல்லாட்டி சரி சரி நான் வந்து கிளம்புறேன் ஊருக்குன்றேன்.
ம் ம் ம்
இல்லை இல்லை இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோல் கொடுத்தாரு. அதாவது அவரோட மோதிர கையில் கொட்டினதுதான், இல்லாட்டி இந்த சிரிப்பு சாதாரணமாக போயிருக்கும். அவர் மாதிரி ஒரு மிகப்பெரிய மகான், எனக்கு அதோட சீரியஸ்னஸ் கூட தெரியாது அது.
ஆஹா.
ஸோ அவரை மாதிரி ஒருத்தர் வந்து நமக்கு வழிகாட்டினதுனால தான்.
நிறைய பேர் பார்வையாலே புரிய வைப்பாங்க. நீங்கள் பாட்டால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்குவீங்களா? எப்படி?
என்ன ஆச்சுன்னா,
ஆ ஆ
நான் ஒரு தடவை வந்து இவங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக வந்துட்டேன் கச்சேரிக்கு.
வழக்கமா.
வழக்கம்.
சரி.
இவங்க பயங்கர கோபமா இருக்காங்க. அப்பெல்லாம் நான் அப்படி இருந்தா
ஆ ம்
மன்னிக்க வேண்டுகிறேன். இது ஆர்கெஸ்ட்ரா எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
நல்லா இருக்கு.
ஒரு வாட்டி நான் வந்த உடனே அப்படின்னு மொத்தமா பஞ்சாப் பேண்ட் மாதிரி வாசிட்டாங்க எல்லாருமா.
சரி.
பம் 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 அப்படின்னு துடிச்சிட்டேன்.
என்னடா
இத்தனை பேர் ஏன்டா மன்னிப்பு கேட்கறாங்க?
20 பேர். சரி.
அதே மாதிரி இவங்க அம்மா சமயத்துல ஏதாவது கொஞ்சம் கோபமா பேசினாங்க, இல்லாட்டி கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் லைட்டா திட்டினாங்க இவங்களை அப்படின்னு இருந்ததுன்னா, மாமியாருக்கு ஒரு சேதின்னு வாசிப்பேன்.
ஆ சரி. ம்
அதை மதிச்சு நடந்தா இவங்களுக்கு புரியும். அதே மாதிரி இவங்க
ஆ
ஒரு நாளைக்கு நான் வந்து கோச்சிட்டு போயிட்டேன். ஐ மீன் அதுல ப்ரோக்ராம்ல அதில் நான் வாசிக்கல.
ப்ரோக்ராமில். ஓகே.
நாங்கள் போனேன், நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்தேன். இவங்க ஏதோ வந்து எப்பவுமே ஒரு ஊறுகாய் இல்லாட்டி வந்து சாப்பாடு இது இல்லையே, அப்போ
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் இருக்குமே. ஆமாம்மா ஆமாம்மா.
Darling darling darling, I love you love you love you, என்னை விட்டு போகாதே.
என்ன பாடுறாங்க.
ஸ்டேஜில் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க,
நான் போனோன்னு திரும்பி வந்துட்டேன்.
எங்கே போக முடியும்?
அது மாதிரி ஒரு தடவை அந்த பாட்டு பண்ணி என்றும்
என்றும் இந்த பூமியிலே உனக்காக நான் பிறப்பேன், என்றும் இந்த பூமியிலே உனக்காக நான் பிறப்பேன். நீதான் என் தலைவன் என்றால் 100 ஜென்மம் நான் எடுப்பேன். நீதான் என் தலைவன் என்றால் 100 ஜென்மம் நான் எடுப்பேன். விலகாத சொந்தம் இது, விலகாத பந்தம் இது, தமிழ் போலும் ஆயிரம் காலம் திகட்டாத மோகன ராகம்.
மதன் அண்ணே வாட் ஓ சிக்கு டக்கு சிக்கு டிக்கு டிக்கு டக்கு சிக்கு சிக்கு.
நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனா. நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா, தன்னைத்தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா.
Fantastic. Wow.